முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். சக்தியும் நானும். நாளைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த தினம் இல்லையா? அதை நம்ம ஞாபகப்படுத்தணும் இல்லையா? உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் உங்கள் ஞாபகப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நாளை மற்றும் மறுநாள் திங்கள் செவ்வாய் 2 நாளுமே இந்த வருடம் ஆடி கிருத்திகையானது இரண்டுபட்டு வருகிறது இல்லையா? 2 நாட்கள்லையும் இருக்குது, திங்கக்கிழமையும் இருக்குது, செவ்வாய்க்கிழமையும் இருக்குது. உங்களுக்கு நேரத்தை சரியாக சொல்லணும் அப்படின்னா நாளை திங்கட்கிழமை மதியம் 2:41 முதல் செவ்வாய்க்கிழமையில் 1:40 வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால நம்ம கிருத்திகையாக இதை நம்ம வணங்குறோம். சரிங்களா? அதற்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யலாம், இந்த கிருத்திகைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய உதயத்தை பார்ப்போம். அப்பன் முருகப்பெருமானோட உதயத்தை பார்ப்போம். அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர் தான் வந்து முருகப்பெருமான். அவர் பிறந்தாருன்னா சொல்லவே முடியாது, சொல்லவே கூடாது. அவர் வந்து உதித்தார். நெற்றிக்கண்ணிலிருந்து உதிக்கும் பொழுது 1008 இதழ்கள் கொண்ட அடுக்கு தாமரை, தாமரை தடாகத்தில் தான் அப்பன் முருகப்பெருமான் வந்து உதிச்சாராம். அப்போது அவர் வந்து உதிச்ச அந்த அழகை கச்சியப்ப சிவாச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் ஆங்கே உதித்தான் உலகம் உய்ய அப்படின்னு சொல்கிறாராம். அவர் அப்பன் முருகப்பெருமானானவர் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்ததுமே கார்த்திகை பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, 6 பேருமே வந்து நான் தான் குழந்தைய வளர்ப்பேன், நான் தான் தூக்குவேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி காலை பிடிச்சி, ஒருத்தவங்க கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஒருத்தவங்க காலை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஒருத்தவங்க தலையை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னும் போது அவ்வளோ பாசத்தோட நான் தான் வளர்ப்பேன், நான் தான் வளர்ப்பேன்னு சொல்லும் போது அவர் வந்து முருகப்பெருமானாச்சே, அதனால் குழந்தைய வந்து சாதாரண குழந்தைய இழுத்த தாங்குமா? அப்பன் முருகப்பெருமானாக இருக்கவே அதை சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சிவபெருமான் நீங்கள் 6 பேருமே வளங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்பன் முருகனை இந்த 6 கார்த்திகை பெண்களுமே பாலூட்டி சீராட்டி சோறூட்டி அவ்வளோ ஒரு பாசத்தோட வளர்த்தாங்களாம். அவங்க வளர்ப்பை பார்க்கும்போதே அன்னை பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம் அவங்க வளர்க்குற விதத்தை பார்த்து. அன்னை பார்வதி வந்து அப்பனை கூப்பிடும் பொழுது அவர் ஓடோடி வந்து அந்த 6 குழந்தைகளுமே 6 குழந்தைகளுமே ஓடோடி வந்து அன்னை பார்வதியை கட்டி பிடிச்சாங்க. எப்படி கட்டி பிடிச்சாங்க தெரியுமா? ஒரு சேர 6 குழந்தைகளும் ஒரு சேர அன்னை பார்வதி என்ன பண்ணாங்களாம், அந்த 6 குழந்தைகளும் ஒன்றா சேர்த்து ஒரே உருவமாக மாற்றினாங்களாம். ஒன்றுபட்டதால் கந்தன் என பெயர் பெற்றார் அப்பன் முருகன். சரிங்களா? மற்றும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்ற சிறப்பு பெயரும் அப்பன் பெற்றான்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் அடுத்தடுத்து வரதுனால நீங்கள் நாளைக்கு வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்க, செவ்வாய்க்கிழமை வரைக்கும் போகும்போது நீங்கள் வந்து பரணி உபவாசமும் முடிக்கிறீங்க, கார்த்திகை கிருத்திகையோட உபவாசமும் முடிக்கிறீங்க. எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம்? நீங்கள் ஏற்கனவே பழக்கி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. புதுசாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, காலையில் நாளைக்கு எப்பயும் போல் நல்லா எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு பயபக்தியோட பூஜை அறைக்கு போய் முதல்ல உங்கள் குலதெய்வங்கள் சாமி எல்லாமே முடிச்சுட்டு பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு ஐயன் முருகனோட சிலை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். அதோட ஐயனுக்கு பிடிச்ச நட்சத்திர கோலம் போட்டு சரவண பவன் போட்டுட்டு உங்களால் முடிந்தால் அகல் விளக்கு 6 அகல் விளக்கு வாங்கி நெய் விட்டு பஞ்சத்திரி போட்டு 6 அகல் விளக்கு ஏற்றினா இன்னமும் சிறப்பானது. இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கிற பட்சத்தில் உங்களுடைய உபவாசமானது எது வரைக்கும் போகணும்னா செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்கும் போகணும். அதாவது 1:30க்கெலாம் நீங்கள் முடிச்சுக்கோங்க. 1:40 நட்சத்திரம் முடியுது, 1:30க்கெலாம் நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கணும். எப்படி முடிப்பீங்க? எதுவுமே சாப்பிடக்கூடாதா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து நல்லா பழங்கள் சாப்பிடலாம், அதே மாதிரி ஜூஸ் குடிக்கலாம். சாதம் தவிர்த்து, இந்த உப்பு போட்ட விஷயங்களை தவிர்த்து, குக் பண்ணுற விஷயம், சமைச்ச விஷயங்களை தவிர்த்து நீங்கள் பழங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. இல்லை நான் வந்து கிருத்திகைக்கு மட்டும்தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நாளை மதியம் 2:40லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி சாயந்தரம் நீங்கள் எப்பயுமே விளக்கு ஏற்றுவீங்களா, விரதம் முடிச்சுட்டு அதே மாதிரி விரதம் சாயந்தரத்தில் முடிச்சுட்டு ஐயனுக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு நீங்கள் முடிச்சுக்கலாம். இல்லை நான் காலையில் தான் எனக்கு உபவாசம் இருக்கிற பழக்கம் இருக்குங்கிறவங்க புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க, மன்னிச்சிருங்க, செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் நான் சொன்ன மாதிரியே குளிச்சுட்டு எல்லாமே செஞ்சுட்டு பூஜையெல்லாம் செஞ்சு உபவாசத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மதியம் 1:40க்குள்ளே, அதாவது 1:30ஓட முடிச்சுக்கோங்க. 1:30க்குள்ளே நீங்கள் வந்து பூஜை பண்ணி உங்களுடைய உபவாசத்தை முடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உபவாசம் இருக்கணுமா? அதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து உங்களை பொறுத்தது தான், உங்களுடைய உடல்நிலை உங்களுடைய மனநிலையை பொறுத்தது தான். சரி, இப்போது என்ன இதெல்லாம் யாரெல்லாம் இருக்கலாம், எதுக்காகலாம் இருக்கலாம், அதை பற்றி நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நான் பரணின்னு சொன்னேன். நம்ம ஏற்கனவே வந்து நம்மளுக்கு தெரியும், பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரம் தான் பரணி நட்சத்திரம் இல்லைங்களா? கூடயே வந்து நம்மளுக்கு கிருத்திகையும் சேர்ந்து வரும் பொழுது நம்மளுக்கு இன்னும் பவராக இருக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி இந்த நாளையிலேருந்து செவ்வாய் வரைக்கும் போனீங்கன்னா நீங்கள் 2 உபவாசத்தையும் வந்து செஞ்ச மாதிரி ஆயிடும். சரி, இப்போது உயர்ந்த பதவி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அடுத்து திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க, அரசு வேலைக்காக காத்திருக்கவங்க, இது ரொம்ப முக்கியம். அரசு வேலை நிறைய பேர் நான் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க. கிட்டக்க வந்து 0.5 போயிடுச்சுங்க, 0.25 போயிடுச்சுங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அப்பன் முருகனோட அருள் வேணுங்க, அவரோட சப்போர்ட் உங்களுக்கு வேணுங்க. செஞ்சு பாருங்கள். அரசு வேலை வேணுங்கிறவங்க, தலைமை பண்பு, அதாவது தலைமைத்துவமான ஒரு இடத்துல இருக்கிறவங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து ஒரு ஹெட்டுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொன்னால் மற்றவங்க கேட்கணும். ஒரு வார்த்தை இதை செய் அப்படின்னா அவங்க செய்யணும். அடுத்து எதிர்த்து பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதற்காக அவங்க கத்தணும் திட்டணும்லாம் கிடையாது. அவங்களோட வார்த்தைக்கு மதிப்பு வரணும். அந்த மதிப்புங்கிறது எப்படி வரும், அந்த மதிப்பை நம்ம உருவாக்குறது எப்படி, அதற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஐயன் வந்து அந்த தலைமைத்துவத்தை கொடுப்பாரு. தலைமைத்துவங்கிறது நம்மளால் இதிலிருந்து பெற முடியும். சரி, இந்த மாதிரி தேவைகள் இருக்கவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நாளைக்கு விரதம் இருங்க. குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் கண்டிப்பாக இருக்கலாம். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களும் கிருத்திகை பெண்கள் 6 பேருனாலே வளர்க்கப்பட்டவர் இல்லையா அப்பன் முருகன். அவருக்கு தெரியும் தாய்மைனா என்ன, குழந்தைனா என்ன, பாசம்னா என்ன, அதற்காக ஏங்குறவங்க என்னங்கிறது தெரியும். சாதாரணமாக சஷ்டி விரதம் இருப்பாங்க இல்லையா, இது ஆடி கிருத்திகைங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதனால் வந்து இதுலேயும் நீங்கள் இருக்கலாம். அதாவது கணவன் மனைவி 2 பேருமே இருந்தாதாங்க அதுக்கு ஒரு பலன். மனைவி மட்டும் இருக்கிறேன் கணவன் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் இருந்தால் இதில் வந்து லாபம் கிடையாதுங்க. 2 பேருமே ஒற்றுமையாக விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்குங்க. செஞ்சு பாருங்க, சரிங்களா? அடுத்து நம்ம இப்போ இருக்கிறதே வந்து இந்த கிருத்திகையானது, கிருத்திகையில் நீங்கள் என்ன கேட்டாலுமே உங்களுக்கு கை மேல் கிடைக்குங்க. ஏன்னா நமக்கே தெரியும், அப்பன் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டாங்க. கார்த்திகை பெண்கள் நட்சத்திரமாக மாறிட்டாங்க. அவங்கள தான் நம்ம மாதம் மாதம் வந்து கிருத்திகைங்கிற பேரில் அப்பன் முருகப்பெருமானுக்கு சிறப்பான நட்சத்திரம் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து வழிபடுறோம் இல்லைங்களா? இது வந்து சிவபெருமானுடைய அருளால், சிவபெருமானின் வாக்கால் நடந்த விஷயம். அதனால் கண்டிப்பாக இந்த கிருத்திகையில் இருக்கும்போது எந்த விஷயங்கள் கேட்டாலுமே ஐயன் வந்து நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். அதனால் இந்த தேவைகள் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக உபவாசம் இருங்க. என்னால் உபவாசம் இருக்க முடியாது, என் உடல்நிலை வந்து சரி கிடையாது, அதற்கு வந்து ஈடு கொடுக்காதுங்கிறவங்க உபவாசம் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்ற நேரத்தில் நல்லபடியாக சாப்பிட்டுக்கோங்க.
ஐயன் முருகனோட வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி வந்து விஷயங்களெல்லாம் படிச்சுக்கோங்க. நான் சாப்பிடாம விரதம் இருந்தால் ஓகே, அதோட நான் வந்து போகலாம் வரலாம் சுற்றலாம் என்ன வேணால் செய்யலாம், நான் சாப்பிடக்கூடாது அவ்வளோதானே அப்படின்லாம் கிடையாதுங்க. விரதம் இருக்கவங்களும் ஐயன் முருகனை நினைங்க. இதே மாதிரி வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் எது முடியுமோ படிங்க. எதுவுமே முடியாதுங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி ஓம் சரவணபவ சொன்னாலே போதும். ஓம் சரவணபவ இல்லை ஓம் முருகா, கருணை கடலே கந்தா போற்றி, இதை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். ஓம் சரவணபவங்கிறதுக்கு மீறின மந்திரமே கிடையாதுங்க. அதனால் அந்த மாதிரியே நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், ஆடி கிருத்திகைங்கிறது திருத்தணியில் ரொம்பவே பிரபலமான, ரொம்பவே வந்து விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது ஒவ்வொரு வருஷமும். அதனால் வேண்டுதல் இருக்கவங்க, ஏற்கனவே நான் சொன்னேன், இழந்த செல்வத்தை மீட்கணும்னா திருத்தணிக்கு போங்க, திருத்தணிக்குள்ள ஆடி கிருத்திகளை வேண்டுதலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தேவை இருக்கவங்களும் கண்டிப்பாக திருத்தணி முடிஞ்சால் திருத்தணிக்கு போங்க. திருத்தணிக்கு போய் ஆடி கிருத்திகை நீங்கள் வந்து கோலாகலமாக வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சு திருத்தணியில் வந்து 29ஆம் தேதி தான் கிருத்திகை வந்து வழிபடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி திருச்செந்தூரில் 30ன்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கோங்க. கேட்டு பெரியவங்களை கேட்டுட்டு நீங்கள் செய்யுங்க. எங்கேயும் முடியாதுங்கிற பட்சத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்க ஐயன் எந்த கோவிலில் இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு உங்களுடைய பூஜையை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. ஓம் முருகா.